தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை அலுவலர் ஒன்றியம் சார்பில் பொதுக்குழு கூட்டம். தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை அலுவலர் ஒன்றியத்தின் சார்பாக சேலத்தில் நடைபெற்ற மாநில மத்திய நிறைவேற்றப்பட்ட செயற்குழு கூட்டத்தில் ஒற்றை கோரிக்கையான ஊர்ப்புற நூலகங்களை கிளை நூலகங்களாக தரம் உயர்த்தி ஊர்ப்புற நூலகர்களுக்கு மூன்றாம் நிலை நூலகர்களாக பதவி உயர்வு வழங்கி அவர்கள் வாழ்வில் ஒளி தீபம் ஏற்றிட நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம்: தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை பத்து மணியளவில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் ஒற்றை கோரிக்கையான ஊர்ப்புற நூலகங்களை கிளை நூலகங்களாக தரம் உயர்த்தி ஊர்ப்புற நூலகர்களுக்கு மூன்றாம் நிலை நூலகர்களாக பதவி உயர்வு வழங்கக் கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. நூலகர்கள் அனைவரும் கையொப்பமிட்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், மாண்புமிகு நிதி மற்றும் பருவகால மாற்றுத்துறை அமைச்சர், பொது நூலக இயக்குனர் மற்றும் மாவட்ட நூலக அலுவலர் உள்ளிட்டோர்களுக்கு மாநில தலைவர் தெரிவித்துள்ளார். அனுப்பி வைத்திடுமாறு திரு கோ முத்துராமலிங்கம் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து Dharmapuri மாவட்ட மையத்தின் சார்பாக Dharmapuri மாவட்ட மைய நூலக வளாகத்தில் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணியளவில் பொதுக்குழு கூட்டம் பொது நூலகத்துறை தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாவட்ட தலைவர் திரு ரா மாதேஸ்வரன் அவர்கள் தலைமையில் மாநில துணைத் தலைவர் திரு கோ மாதேஸ்வரன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. பொதுக்குழுவில் கலந்து கொண்ட அனைவரையும் மாவட்ட செயலாளர் திரு கோ தும்பாராவ் அவர்கள் வரவேற்றார். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாவட்ட தலைவர் திரு கே ஆர் குமார் அவர்கள், மாவட்ட பொருளாளர் திரு எஸ் அசோக்குமார் அவர்கள் மற்றும் மேனாள் மாவட்ட தலைவர்கள் திரு ஆ மாணிக்கம் அவர்கள், திரு என் மணி ஆகியோர்கள் கோரிக்கைகளை கருணையுடன் பரிசீலித்து உடனடியாக நிறைவேற்றிடக் கோரி தமிழக அரசை வலியுறுத்தி பேசினார்கள். இறுதியில் மாவட்ட பொருளாளர் திரு ச பூபதி அவர்கள் நன்றி கூறினார். இப்பொதுக்குழுவில் நிர்வாகிகள் திரு மு புருஷோத்குமார், திரு ஆ இளையபதி, திருமதி எம் தில்தார், திருமதி பை கற்பகம், திருமதி டி மாதேஸ்வரி. இப்பொதுக்குழுவில் திரு ரா துரை, திருமதி க தமிழ்ச்செல்வி, திரு எஸ் முனிரத்தினம், திருமதி ஜே எல்லம்மாள், திரு க சாம்ராஜ், திருமதி ஏ உமாராணி, திருமதி மு கோமதி, திருமதி சி வனிதாமணி உட்பட ஐம்பதுக்கும் நிர்வாகிகள் திரு தா சுபாஷ் சந்தர், திரு கி நீலமேகன், திரு வே தீர்த்தகிரி, திரு இல பொன்ராஜ், திரு எம் சக்திவேல், திருமதி ஞா வைலட், திரு பே ராஜேந்திரன், திரு சி கதிர்வேல், திருமதி சோ ஆதிரை, திரு எம் காசி மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளனர்.
கோரிக்கை மனுவில் அனைத்து நூலகர்களும் கையொப்பமிட்டு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர், கல்வித்துறை பள்ளி அமைச்சர், மாண்புமிகு நிதி மற்றும் பருவகால மாற்றுத்துறை அமைச்சர், பொது நூலக இயக்குனர் மற்றும் மாவட்ட நூலக அலுவலர் ஆகியோருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது.